அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்பு பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோவில் போகலாமா? நம்பர் 1, நம்ம வந்து உளுந்து வடை, மசாலா வடை, அப்புறம் வந்து கொண்டக்கடலை இதெல்லாம் வந்து ஒரேடியாக நம்ம ஊற வச்சு அதை வந்து நம்ம எப்படி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கலாம் ஒரு மாதத்துக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது வேலைக்கு போகிறவங்களும் இதை செஞ்சுக்கரலாம், வீட்டில் இருக்கிறவங்களும் வேலை அதிகமாக இருக்கிறவங்களும் இதை செஞ்சுக்கரலாம், குட்டீஸில் இருக்கிறவங்களும் இதை செஞ்சுக்கரலாம். அதை பற்றி பார்க்கலாமா? இப்போ வந்து நம்ம எப்பவும் போல் கிரைண்டரில் ஆட்டிட வேண்டியது. அதில் கொஞ்சம் ஜில் வாட்டர் ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா நிறையவே வரும். ஓகே, அப்புறம் டப்பாவை எடுத்து வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு தேவைக்கு தக்கன போட்டு வச்சுக்கிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை வடை உங்களுக்கு வேணும், ஒரு தடவைக்கு செய்யறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதை தக்கன நீங்கள் போட்டு வச்சுக்கிறோங்க. நான் வந்து கரெக்டாக 3 கப்பு மாவு போட்டு நான் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இது நிறையாவே மாவு நம்மளுக்கு வந்திருக்கு. நம்மளுக்கு ஒரு தடவைக்கு பொரிக்கிறதுக்கு எவ்வளோ வேணும்னு நம்மளுக்கு தெரியும்ல, அது தக்கன டப்பாவை சேகரித்து எடுத்து வச்சுக்கிறோங்க. டைம் இல்லாதவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கரலாம். வேலைக்கு போகிறவங்க கூட அடிக்கடி உளுந்து வடை மாவு அரைக்க முடியாது, அவங்க கூட இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறலாம். ஓகேயா? போகிறவங்களுக்கு அடிக்கடி வடை மாவுலாம் அரைக்க முடியாது, சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்களுக்கும் அரைக்க முடியாது, அதிகமாக வேலை இருக்கிறவங்களுக்கும் அரைக்க முடியாது. திடீர் விருந்தாடி வந்தால் கூட நம்ம என்ன சரி முழிச்சுக்கிட்டு இருக்காமல் ஒரு டப்பாவை எடுத்து போட்டோம்னா சூப்பரான வடை நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். ஒரு தடவைக்கு இந்த மாதிரி மாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரைச்சி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு ஓகேயா இருந்தால் இதே டிப்பை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஓகேயா? எனக்கு இது ஓகேயா இருக்குது, அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஒரு மாதம் வரைக்குமே ஃப்ரீசரில் வச்சு வாரத்துக்கு ஒரு டப்பா எடுத்து நான் யூஸ் பண்ணுவேன். வடை சூப்பராகவே இருக்கும். நான் போடுற பொருள் வந்து அரிசி மாவு, உப்பு, இஞ்சி, சில்லி, வெங்காயம், மிளகுத்தூள் இவ்வளோ தான் நான் போட்டு வடை செய்வேன். நல்லா கிறிஸ்பியான வடை சூப்பராகவே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். டிப் நம்பர் 2, நம்ம வந்து கிரைண்டர் கழுவ ரொம்ப சிரமப்படுவோம், ஊற வச்சு அதை கழுவிக்கிட்டு கிடப்போம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அந்த கிரைண்டர் எல்லா மாவையும் அள்ளிட்டு நீங்கள் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா சுற்றுங்க. அந்த கிரைண்டர் கல் ஃபுல்லாக எல்லாம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆயிரும். நீங்கள் எடுத்து சும்மா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தூக்கி வச்சிடலாம். ரொம்ப ஒரு ஈஸியான டிப்பு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ வாங்க மூணாவது டிப்புக்கு போகலாம். டிப் நம்பர் 3, நம்ம பருப்பு வடையும் அதே மாதிரி தான். பருப்பு வடையை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி வெறும் பருப்பு மட்டும் தான் போட்டு அரைக்கணும், வேறு எதுவுமே போடக்கூடாது. நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்போ எடுத்து போட்டு அரிசி மாவு, சில்லி, வெங்காயம், இஞ்சி எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு பெருங்காயத்தூள் கூட நீங்கள் கொஞ்சம் போடலாம். போட்டு நீங்கள் வந்து பருப்பு வடை செஞ்சிடலாம். இதுக்குன்னு நம்ம டயத்தை ஒரு நாளைக்கு ஒதுக்குனாலே போதும். நீங்கள் ஒரு மாதம் தொல்லையே இல்லாமல் இந்த ரெசிபியெல்லாம் நீங்கள் செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதனால் உங்களோட டைம் ரொம்ப மிச்சப்படுத்தலாம். ஈவன் எங்கள் பிள்ளைகள் வருது என்ன செய்யணும்னு யோசிக்காமல் உங்கள் வீட்டில் வடைகள்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஓகே, இதில் நீங்கள் இறால் கூட போட்டு வடை செய்யலாம்.
அதே மாதிரி தான் கொண்டக்கடலையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற வச்சிடணும். 6 மணி நேரமாக ஊற வச்சு பிளாஸ்டிக் பேக்கில் கட்டி கட்டி வச்சு ஃப்ரீசரில் வச்சுட்டீங்கன்னா எப்போ தேவையோ அப்போ எடுத்து போட்டு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஐஸ் விட்டுரும். அப்புறம் நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் எப்பவும் போல் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவிச்சிட்டு நீங்கள் என்ன வேணாலும் இந்த கொண்டக்கடலை மசாலாவா இல்லை என்ன செய்யணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். கொண்டக்கடலை ஊற வைக்கிற டைம் உங்களுக்கு மிச்சமாகும். ஒரு தடவை 1 கிலோ ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எங்கள் வீட்டுக்கு தாராளமாக போதும். அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பை போட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு 3 விசில் 2 விசில் வச்சிங்கனாலே உங்களுக்கு சூப்பராக அருமையாக நல்லா வெந்துடும். ஒரு தடவை ஊற வச்சு நீங்கள் அள்ளி வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்புகளை. கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காமல் இருக்கிறது அந்த டிப்புகள்.
டிப் நம்பர் 4, எலுமிச்சந்தோலை தூக்கி போடாமல் நீங்கள் ஐஸ் பெட்டி உள்ளுக்கு வைங்க. ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு வைக்கிறத விட ஃப்ரீசர் உள்ளுக்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம்னாலும் அந்த இது வடவும் செய்யாது, வதங்கவும் செய்யாது, ரொம்ப நல்லாவே இருக்கும். எப்போ தேவையோ அப்போ நீங்கள் எடுத்து கிளீனிங் டிப்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோல்கள் இருந்துச்சு அப்படின்னாலே எக்ஸ்ட்ரா ஒரு பழம் போட்டு நீங்கள் இதை வந்து அவிச்சு நீங்கள் கிளீனிங் டிப்புகளுக்கு பல மாதிரியான கிளீனிங் டிப்புகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம், அதை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு நல்லா ஒரு லப்பர் பேண்டோ ஏதோ போட்டு நல்லா ஃப்ரீசரில் வச்சுருங்களேன். வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சேர சேர அதுக்கு அது அந்த பிளாஸ்டிக் பேக்கை திறந்து திறந்து நீங்கள் வச்சுக்கிறோங்க. எப்போ தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டுலாம் போகுது. இங்கே வைக்கிறத விட நம்ம மேலே ஃப்ரீசரில் வச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரொம்ப நாளே கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா?
நாளைக்கு வடமாவு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து கீழே தயிர் வைக்கிற இடத்துல வச்சிட வேண்டியது. பேலன்ஸை ஃபுல்லாக நம்ம ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியது, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு எக்ஸ்ட்ரா உள்ளது எல்லாத்தையும் நம்ம அதில் வச்சாச்சு, தயிரும் போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம சில்லி பேஸ்ட்டுக்கு வந்து இறால் காஞ்ச இறாலும் 2 புடி அளவுக்கு சில்லியும் 2 பிடி சில்லியும் எடுத்து ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருக்கிறேன். அதை நீங்கள் மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் நூடுல்ஸில் எல்லாத்துக்கும் போடலாம். அப்புறம் மீன் சம்மந்தப்பட்ட சம்பல்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கூட இந்த சில்லி பேஸ்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் நூடுல்ஸ் செய்யும்போது இதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு தக்காளி வெங்காயம் ஒரு பூண்டை போட்டு மிக்சியில் ஜாரில் நல்லா சுற்றிட்டு நீங்கள் நூடுல்ஸ் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வேறு எந்த ஒரு இதுவும் போட வேண்டியதில்லை. உங்களோட நூடுல்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது நீங்கள் நூடுல்ஸ் அடிக்கடி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சில்லி பேஸ்ட்டை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறலாம். ஓகேயா? அடுத்த டிப்பு சில்லி கிரீன், அதாவது காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு வெளியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியாக போயிடும். இந்த மாதிரி சிகப்பு கலராக கிடைக்காது. அதுக்கு ஒரு சின்ன டிப்புப்பா, ஐஸ் பெட்டி உள்ளுக்கு வச்சுருங்க. பெருசர் உள்ளுக்கோ இல்லைண்டா கீழே கீத்தட்டில் ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கோ வச்சுருங்க. உங்களுக்கு அது எப்படி வாங்கினாலும் அப்படியே தான் இருக்கும். தேவைக்கு எடுத்து வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. டிப்பு வந்து ஆப்பச்சோடா நம்ம இட்லிக்கு ஆப்பத்துக்கு போடுறோமோ இல்லையோ, கிளீனிங்க்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் தேவைப்படுற பொருள் இந்த ஆப்பச்சோடா, பேக்கிங் சோடா. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுக்கிறோங்க. வாங்கி வச்சுட்டா நிறையா கிளீனிங் டிப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன்.